நாம இன்னைக்கு நீயா நானால பேச போற விஷயம் என்னன்னா,
Tell me, tell me, tell tell tell.
ஒரு அசம்பாவிதம் நடக்கிற போது எந்த இடத்துல பெண்கள் பார்த்து நடந்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது?
உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
என் பொண்ணு ஒண்ணு வச்சிருக்கேன், அவளுக்கு நான் சொல்லணும்னா, மொழி உனக்கு கம்ஃபர்ட் இல்லாத இடத்துல பி சேஃப்.
நினைச்சால நெஞ்சு பதறுது.
90% பேர் ஆண்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லவே முடியாது. எல்லாருமே வந்து நான்
என்ன பதில் சொல்லுவ? ஆமான்னு உண்மையை ஒத்துக்க முடியுமா? செருப்பால் அடிப்பாங்க.
90% ஆண்கள்ல கெட்டவர்கள்னு நீங்க சொல்லிட்டீங்க, அதுதான் நீங்களும் வர்றீங்க.
ஆமா.
இப்ப நீங்க சொல்ற அட்வைஸை நான் எப்படி எடுத்துக்க முடியும்?
ப்ரோ, சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ்.
ஒரு விஷயத்தை பொதுப்படுத்திட்டீங்கனாலே நீங்க வந்து பொறுப்புல இருந்து தப்பிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஃப்ரெண்ட்லியா ஒரு நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பேசணும் அப்படிங்கும்போது அவங்க வந்து ஆளே இல்லாத, நடமாட்டம் இல்லாம ஒரு டேஞ்சரான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போய் அவங்க அங்க பேசிட்டு இருந்தது தப்பு தாங்க சார்.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அது டைமிங் இருக்கு, எந்த இடம்னு ஒண்ணு இருக்கு, இதெல்லாம் சூஸ் பண்ற உரிமை நம்மளுக்கிட்ட இருக்கு.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
நம்மளோட பாதுகாப்பு நம்ம தான் காத்துக்கணும். அது அந்த பையன் மேலேயோ சமுதாயத்து மேலேயோ நம்ம திணிக்க கூடாது.
பாத்தியில ப்ராடக்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஒரு பெண் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா நமக்கு நிறைய சௌகரியங்களை கொடுத்திருக்கு. உடனே உங்க காதல் வயப்பட்டு நம்மளுடைய அலைபேசி என்ன அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க, முகவரியை கொடுத்துடுறாங்க.
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல, உண்மை.
நம்மளை பத்தி எல்லா சுய விவரங்களையும் அவங்களுக்கு தெரிவிக்கிறது மிகப்பெரிய தப்பு.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
ஒவ்வொரு பெண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா தனி மனித ஒழுக்கம் வேணும்னா
ரொம்ப பெருமையா இருக்கு.
அது மட்டும் இல்லாம தற்காப்பு கலையும் அவங்க கத்துக்கணும்னு என்னோட வேண்டுகோள்.
அது எல்லாத்தையும் அவங்களே கத்துக்கணும். அவங்களே தற்காப்புகளை கத்துக்கிட்டு அவங்களே தனி மனித ஒழுக்கத்தோட அவங்கள அவங்க பார்த்துக்கணும்.
அதான் மன்னா, அதேதான்.
ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புத்தக படிப்பு மட்டும்தான் இருக்கு.
என்னடா சொல்ற?
வாழ்வியல் சார்ந்த வாழ்க்கை கல்வி இல்ல. அந்த
எங்கெங்கயோ போறீங்க சார் நீங்க.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.